ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூரிய கிரகணத்தை பற்றின சில ஆச்சரியமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரப்போகிற சூரிய கிரகணத்தை பற்றின ஒரு ஆச்சரியமான தகவல்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சந்திரன் பூமியையும் பூமி சூரியனையும் சுற்றி வரும்போது பூமி இடையில் ஒரு நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியன் வந்து முழுதாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும். இந்த நிகழ்வை தான் நம்ம வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சூரிய கிரகணத்தின் போது இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது என சில விஷயம் சொல்லுவாங்க. அது என்னென்ன? கிரகணம் அப்போது சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சில நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்ட்டு பலவிதமான தகவல்களை வந்து சொல்லுவாங்க. சூரிய கிரகணத்தை வந்து உலகில் பல பகுதிகளில் இருந்து பார்க்க முடியும். அமெரிக்கா, Canada, Greenland மற்றும் iceland இல் சில பகுதிகளில் வந்து சூரிய கிரகணம் முழுமையாக தெரியும். ஆனால் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஏன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சூரிய கிரகணம் சூரியன் உதிக்க தொடங்கும் போது கிரகணம் வந்து நடந்து கொண்டிருக்கும். கிரகணம் முடிகிற நேரத்தில் சூரியன் உதிப்பது போல காட்சி தரும். இதை வந்து இரட்டை சூரிய உதய நிகழ்வாக மாறும். இந்திய நேரப்படி எப்போ சூரிய கிரகணம் நிகழும்னா மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி மதியம் ரெண்டு இருபதுலேருந்து ரெண்டு நாற்பத்தி மூணு நிமிஷத்தில் வந்து தொடங்கி மாலை நாலு பதினேழுலேருந்து நாலு இருபத்தி ஏழு நிமிஷத்தில் வந்து அடைஞ்சி மாலை ஆறு பதிமூணு இல்லைன்னா ஆறு நாற்பத்தஞ்சு மணிக்கு வந்து முடியும். இந்த முழு நிகழ்வு நடந்து முடியறதுக்கு சுமார் நாலு மணி நேரம் ஆகும். இந்த சூரிய கிரகணத்தை வந்து எட்நூறு மில்லியன் மக்களுக்கும் அதிகமாக இந்த நிகழ்வை பார்க்கலாம். எந்தெந்த நாட்டில் எவ்வளோ மணி நேரம் வரைக்கும் சூரிய கிரகணத்தை பார்க்கலான்றதை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தில் பார்த்துடலாம். newyork கில் வந்து காலை ஆறு மணிலேருந்து முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பா முதல் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு நிமிடம் வரை பார்க்கலாம். நியூ ஜெர்சிலேருந்து காலை ஆறு மணி முதல் நாற்பத்தி மூணு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி வரைக்கும் பார்க்கலாம்னும், டெலோவர், marryland, ரோட் தீவு, ஹெர்மோன், Colombia ஆகிய இடங்களில் வந்து சூரிய கிரகணம் நன்றாகவே தெரியும்னு சொல்கிறாங்க. சரி, சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்தோம். எந்த நேரத்தில் நிகழும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். சூரிய கிரகணத்தில் வெறும் கண்களால் பார்க்கலாமா, யார் பார்க்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் கூட பார்க்கலாம். ஆனால் சூரிய கிரகணத்தை வந்து வெறும் கண்களால் பார்த்தோம்னா கண்ணில் இருக்கிற விழித்திரையை வந்து சேதப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகணத்தை பார்க்க ஆசைப்பட்டால் கிரகணத்துக்குன்னே தனியாக கண்ணாடிகளை பயன்படுத்தி பார்க்குறது ரொம்பவே சிறந்தது. ஏன்னா சூரியன்லேருந்து வர புற ஊதா கதிர்களிடமிருந்து கண்களை பாதுகாக்கிறதுக்காக கண்ணாடிகளை பயன்படுத்துறது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, முழு சூரிய கிரகணம்னா என்ன, அது எவ்வளவு காலம் நீடிக்கும் அப்படின்னு தெரியுமா? மொத்த சூரிய கிரகணங்கள் எப்போ நடக்கும்னா பத்து வினாடிகள்லேருந்து தோராயமாக ஏழு புள்ளி அஞ்சு நிமிடங்கள் வரை தான் நீடிக்கும். கிமு நாலாயிரம் ஆண்டுகள் முதல் கிபி எட்டாயிரம் ஆண்டு வரை பன்னெண்டாயிரம் ஆண்டுகால பகுதிகளில் மிக நீண்ட முழு சூரிய கிரகணம் எப்போ நடந்ததுன்னா ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தாறாம் ஆண்டு நிகழ உள்ளது. எவ்வளவு நேரம் நடக்கும்னா ஏழு நிமிடங்கள் இருபத்தி ஒம்பது வினாடிகள் ஆகும். இந்த சூரிய கிரகணத்தை பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் சூரிய கிரகணத்தை நேரில் பார்க்க ஆசைப்படுறீங்களோ வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தொடர்ந்து கிடைக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.